எஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து கர்மானா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது கர்மா அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு அடித்தளம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி தப்பிக்க முடியாததும் கூட, அந்த கர்மாவிலேருந்து யாருமே தப்பிக்க முடியாது. அதே மாதிரி நம்முடைய செயல்களினுடைய விளைவுகளை வந்து நாம் ஒருபோதும் தவிர்க்க முடியாது. இப்போ ஒரு செயல் அப்படின்னா நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அதற்கான விளைவை நாம் அனுபவித்து தான் ஆகணும். நம்ம ஒருபோதும் அதை வந்து தவிர்க்க முடியாது. அப்போ அந்த கர்மா அப்படிங்கும்போது இந்த ஒரு செயல் விளைவு அல்லது காரணம் விளைவு அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை எடுத்துக்கலாம். அப்போ நாம் வந்து எப்போல்லாம் நம்ம வந்து எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் விடாப்பிடியாக நம்மளை அது தொடர்ந்து, அதாவது தொடர்ந்து பின்தொடரக்கூடிய ஒரு சுழற்சி அந்த கர்மா. நாம் எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாமே விடாப்பிடியாக நம்மை பின்தொடரக்கூடிய ஒரு சுழற்சி அது கர்மா என்பது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த உலகம் அப்படிங்கிறது, இந்த உலகம் காரணங்களால் விளக்க முடியாத விதத்தில் இயங்குவது போல் நமக்கு தோன்றுது. இந்த உலகத்தை எடுத்துக்கிட்டோம்னா என்னடா இப்படி நடக்குது, இது ஒரு காரணமும் நமக்கு புரியலையே, ஏன் நல்லவங்களாம் கஷ்டப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த உலகம் வந்து காரணங்களால் விளக்க முடியாத விதத்தில் இயங்குறது மாதிரி நமக்கு தோன்றுறது. அப்போ இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த கர்மா, சரிங்களா? இப்போ இதற்காக அந்த அதாவது இப்போ வந்து போர்களால் ஏற்படக்கூடிய கொடுமைகளாகட்டும், அல்லது உயிர் பலி ஆகட்டும், அல்லது அந்த பிரச்சனை தரக்கூடிய ஒரு நோய்களோ, அல்லது ஒரு பட்டினி, ஒரு வேதனை, இந்த மாதிரி எத்தனையோ கொடூரங்கள் இருக்கு இல்லையா? இதுக்கு எல்லாமே காரணம் வந்து இந்த கர்மா தான். இப்போ இந்த மனிதன் வந்து உயிர் வாழ்வதற்கான அடிப்படையே இந்த கர்மா தான் அப்படின்னு தான் நாம் சொல்லணும். அப்போ இந்த கர்மா அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு செயல் அப்படிங்கிறது அர்த்தம். கர்மா அப்படின்னா செயல் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ கர்மா அப்படிங்கிறது ஒரு வெகுமதி தண்டனை பற்றியது கிடையாது. இது அப்போ ஒரு கர்மா அப்படின்னா நமக்கு வந்து ஒரு தண்டனைக்குரியதாகவோ அல்லது ஒரு வெகுமதியை தருமா அப்படின்னாலும் அதுவும் கிடையாது. அது வந்து கர்மா அப்படிங்கிறது தெய்வத்தினுடைய தண்டனை பற்றியும் கிடையாது, சரிங்களா? ஏதோ கடவுள் தான் எனக்கு இந்த மாதிரி கஷ்டத்தை கொடுக்காரு, நான் இந்த மாதிரி எவ்வளோ எனக்கு வந்து துன்பமாக இருக்குது, இறைவன் ஏன்பா எனக்கு இப்படி கொடுக்குற அப்படின்னு நாம் புலம்புறோம் இல்லையா? அப்போ கர்மா என்பது தெய்வத்தினுடைய தண்டனை பற்றியது கிடையாது. அதே ஆனால் இது வந்து செயல் விளைவு அப்படிங்கிறது தான், சரிங்களா? நாம் என்ன செயலை செஞ்சாலும் அதற்கான விளைவு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளை வந்து அடைந்தே தீரும். இப்போ இது வந்து என்னுடைய கர்மா அப்படின்னு நாம் சொல்லும்போது என்னுடைய வாழ்க்கைக்கு நானே முழு பொறுப்பு அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். இது என் கர்மா, என்னப்பா இப்படி ஆயிப்போச்சு உன் வாழ்க்கை அப்படின்னா நம்ம ஆமாம் எல்லாம் என் கர்மா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அந்த அந்த வாழ்க்கைக்கு நானே முழு பொறுப்பு அப்படிங்கிறது அதில் அர்த்தம். அப்போ இந்த கர்மாவுக்கு வந்து செயல் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது இல்லையா? கர்மாவுக்கு செயல் அப்படிங்கிற அர்த்தம் இருந்தாலுமே அது வந்து உடல் அளவிலான செயல்களை மட்டுமே அது குறிக்காது, சரிங்களா?
இப்போ நம்ம செயல்னு சொன்னோன்னா உடனே நம்ம உடலால் செய்யக்கூடிய செயல்களை மட்டும்தான் நம்ம நினைப்போம். ஆனால் அது வந்து உடலான செயல்களை மட்டும் இல்லாமல் கர்மா அப்படிங்கிறது மூன்று நிலைகளிலான அந்த செயல் அப்படின்னு அவங்க சொல்கிறோம். அதாவது உடல்நிலை, அப்புறம் மனநிலையில், சக்தி நிலையில், இந்த மூன்று நிலைகள்லையும் நாம் என்ன செய்தாலும் அது நம் மீது பதிவுகளை வந்து விட்டு செல்லும். சரிங்களா? அப்போ நம்முடைய உடல், அப்போ அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா எண்ணம், சொல், செயல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்முடைய எண்ணத்தாலோ சொல்லாலோ செயலாலோ நம்ம செய்யக்கூடிய எந்த செயலும் கர்மா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மூன்று நிலையிலையும் உடல்நிலை, மனநிலை, சக்தி நிலை, இந்த மூன்று நிலைகளில் நாம் என்ன செய்தாலும் அது நம்ம மீது பதிவுகளை விட்டு செல்கிறது. அப்போ நம்முடைய வாழ்வினுடைய ஒவ்வொரு கணமும் நாம் வந்து இந்த ஐம்புலன்கள் வழியாக அந்த வெளி உலகத்திலிருந்து நாம் தகவல்களை சேகரித்து கொண்டே இருக்கிறோம். அதான் அந்த ஐம்புலன்கள் தான் நமக்கு வெளி உலகத்திலிருந்து எல்லா தகவல்களையும் தந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த பதிவுகளை நமக்குள்ள வார்ப்பாக அது வந்து வடிவு கொள்ளுது. சரிங்களா? அது ஒரு பேட்டர்னாக ஆயிடுது. இந்த பதிவுகள் எல்லாமே இந்த ஐம்புலன்கள் நமக்கு வெளி உலகத்திலிருந்து தரக்கூடியது அனைத்துமே சேகரித்து கொண்டே வரும். இந்த சேகரிக்கப்பட்ட பதிவுகள் எல்லாமே ஒரு வார்ப்பாக அங்கே மாறிடுது, ஒரு பேட்டர்னாக வடிவு கொள்ளுது. இந்த வார்ப்புகள் வந்து நம்மளுடைய குணாதிசயமாக அடுத்து மாறுது. சரிங்களா? இந்த வாசனைகள் வந்து ஒரு கொத்தா சேர்ந்து அல்லது என்ன ஆகுது அப்படின்னா காலப்போக்கில் அது இறுகி கெட்டியாகி அதுதான் நம்முடைய ஆளுமையாக மாறுது. ஒரு பர்சனாலிட்டி அதுவாக அது வந்து மாறுது அப்படின்னு இங்கே சொல்கிறோம். அப்போ இங்கே முதல்ல என்ன அப்படின்னா அந்த ஐம்புலன்கள் வெளியிலிருந்து நிறைய தகவல்களை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்குது. அதனால நமக்குள்ள அந்த பதிவுகள் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த பதிவுகள் எல்லாமே வார்ப்புகள் அப்படிங்கிற மாதிரி வடிவு கொள்ளுது, அதாவது பேட்டர்ன் ஆகுது. அதுக்கப்புறம் அதுவே நம்முடைய குணாதிசயமாக அமையுது. அப்போ இந்த வாசனைகளை ஒரு கொத்தாக சேர்ந்து அது காலப்போக்கில் இறுகி கெட்டியாகி அது நம்முடைய ஒரு இயல்பாக அல்லது நம்முடைய பர்சனாலிட்டி, நம்முடைய ஒரு ஆளுமையாக அது வந்து வடிவம் கொள்ளுது. சரிங்களா? அப்போ இந்த கடந்த காலத்தில் வந்து சேர்த்த அந்த தகவலினுடைய அடிப்படையில் சில ஞாபக வார்ப்புகள் வந்து நமக்கு மீண்டும் மீண்டும் நிகழும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து என்ன அப்படின்னா கடந்த காலத்தில் நாம் விழிப்புணர்வு இல்லாமல் சேர்த்த அந்த தகவல்கள் தான் கர்மா அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ அல்லது வந்து படிக்கப்படாத பாடங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், அல்லது அனுபவிக்காத அந்த பாடங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த கடந்த காலத்தில் நம்ம சேர்த்த அந்த தகவல்களுடைய அடிப்படையில் சில ஞாபக வார்ப்புகள், அந்த வாசனைகள் வந்து மீண்டும் மீண்டும் நிகழும். அது ஒரு சுழற்சியாகவே அது வந்து மாறிடுது. சரிங்களா? இப்போ பல மனிதர்களுடைய வாழ்க்கையில் சிலருக்கு வந்து உணவு அல்லது போதைப் பொருட்கள் இவை வந்து ஆதிக்கம் செலுத்துது. சில மனிதருடைய வாழ்க்கையை இந்த போதைப் பொருட்கள், உணவு இது எல்லாமே ஆதிக்கம் செலுத்துது. அப்போ இதிலிருந்து மீண்டு வெளிவர எவ்வளவுதான் அவங்க கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணாலும் அதே குழியில் திரும்ப திரும்ப அவங்க விழுவாங்க. ஏன்னா இது வந்து இதனை வந்து ஒரு முழு விழிப்புணர்வுடன் நாம் வந்து இந்த கர்மாவை மாற்றி எழுதலை அப்படின்னா இந்த ஒரு வாசனை அல்லது வார்ப்புகள் அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையில் நிகழும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ இந்த கர்மாவை நாம் மாற்றி எழுத முடியும். அல்லது இந்த கர்மா இயந்திரம் வந்து ஓயாமல் இங்கே வந்து இயங்கிக் கொண்டே இருக்குது இல்லையா? அப்படி இந்த மனநிலையில் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த ஒரு, அதாவது நம்முடைய மனதில் ஏற்படக்கூடிய ஒரு வித அந்த ஏற்ற இறக்கத்துக்கு ஏற்ப ஒரு ரசாயன மாற்றம் அப்படிங்கிறது நமக்குள்ளே ஏற்படுது. சரிங்களா? அதாவது நம்முடைய மனநிலையில் ஏற்படக்கூடிய அந்த ஏற்ற இறக்கத்துக்கு ஏற்ப நமக்குள் ஒரு ரசாயன மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த ரசாயன மாற்றம் ஒரு உடல் உணர்ச்சியை தூண்டுகிறது. சரிங்களா? அப்போ இந்த உடல் உணர்ச்சி மீண்டும் நமக்கு ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்துது. இவை தான் நம்முடைய மனதில் நிகழக்கூடிய அந்த அசைவை வந்து தீவிரப்படுத்துகிறது. மனதனுடைய அசைவை, ஆசிலேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஒரு நிலையில்லாத மனம், அந்த மனதனுடைய அந்த அசைவை வந்து அது தீவிரப்படுத்துது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது நம்ம மனநிலையில் ஏற்படக்கூடிய அந்த ஏற்ற இறக்கத்துக்கு ஏற்ப ரசாயன மாற்றம் உருவாகுது. இந்த ரசாயன மாற்றம் ஒரு உடல் உணர்ச்சியை தூண்டுது. மீண்டும் இந்த உடல் உணர்ச்சி மீண்டும் ஒரு ரசாயனத்தை நமக்குள்ளே ஏற்படுத்துது. அதனால் என்ன ஆகுது? மனதில் நிகழக்கூடிய அந்த அசைவை வந்து இது தீவிரப்படுத்துது. அப்போ இந்த மனிதன் வந்து உடல் மனம் சார்ந்த ஒரு உயிரி. அதனால் மனதளவில் என்ன நிகழ்ந்தாலும் அதை உடனடியாக உடலில் ஒரு ரசாயன செயலாக அதை வந்து தன்னை பதித்து கொள்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சொல்கிறாங்க, அதாவது இப்போ வந்து நம்ம மனதில் என்ன நிகழ்வு நடந்தாலும் அது வந்து உடனடியாக நம்முடைய உடலில் ஒரு ரசாயன செயலாக அது வந்து நமக்கு வந்து தன்னை வந்து பதித்து கொள்கிறது அல்லது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இப்போ மன ரீதியான உணர்ச்சி ரீதியான அந்த உளைச்சல்களால் இந்த உடல் நல மனநல பிரச்சனைகள் வந்து நமக்கு வரும். சரிங்களா? அப்போ நமக்கு என்ன ஆகுது? மன ரீதியாக உணர்ச்சி ரீதியான அந்த ஒரு உளைச்சல் நமக்குள்ளே இருக்கிறதுனால இந்த உடல் நலம் மனநிலையில் நமக்கு வந்து பிரச்சனைகள் வரும், அந்த ஆபத்து இருப்பதாக என்று ஆராய்ச்சிகளும் சொல்லுது. சரிங்களா? அப்போ கர்மா அப்படிங்கிறது ஒரு குற்றம் தண்டனை சார்ந்து நம்ம வந்து வெளியே வந்து அமைக்கப்பட ஏதோ ஒரு முறை கிடையாது. அது வந்து ஒரு குற்றம் தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயமா அப்படி ஒரு தத்துவம் கிடையாது. இது நமக்கு நாமே உருவாக்கப்பட்ட உள்நிலை சுழற்சி. நாமளே நமக்குள்ள ஒரு விழிப்புணர்வற்ற நிலையில் நாம் சேகரித்த அல்லது உருவாக்கப்பட்ட இந்த இது வந்து உள்நிலை சுழற்சி. சரிங்களா? இப்போ வந்து நம்முடைய ஒரு தோற்றம், நம்முடைய சிந்தனை, உணர்ச்சிகள், நாம் உட்காரக்கூடிய விதம், நிற்கக்கூடிய விதம், நடக்கக்கூடிய விதம், இவற்றை கூட இந்த கடந்த கால வார்ப்புகள் தான் நிர்ணயிக்கின்றன. இது எல்லாமே கர்மாவுடைய அடிப்படையில் தான் நாம் சிந்திக்கிறதோ, நம்மளுடைய தோற்றமோ, உணர்ச்சிகளோ, நம்ம உட்காரக்கூடிய விதம், நிற்கிறக்கூடிய விதம், நடக்கிற விதம், இது எல்லாமே கர்மாவினுடைய அடிப்படையில் தான் நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அந்த கட்டாயத்தன்மையும் அந்த விழிப்புணர்வு அற்ற தன்மையும் கொண்டதோடு கர்மா ஒரு ஆழமான சுழற்சி தன்மையும் அதுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஒரு கட்டாயத்தன்மை கண்டிப்பாக ஒரு செயல்னா அதுக்கு விளைவுங்கிறது ஒரு கட்டாயமாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. அதே மாதிரி ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் நாம் சேகரித்த ஒரு பதிவுகள் தான் கர்மான்னு சொல்கிறோம். அப்போ அதுக்கு ஒரு கட்டாயத்தன்மையும் விழிப்புணர்வு அற்ற தன்மையும் இருப்பதோடு கர்மா வந்து ஒரு ஆழமான சுழற்சி தன்மையும் அதுக்கு இருக்குது. அப்போ நம்முடைய உள்நிலையிலும் வெளிநிலையிலும் இந்த வார்ப்புகளை நாம் உடைக்கலை, அல்லது இந்த கர்மாக்களை அல்லது இந்த ஒரு பேட்டர்ன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, நமக்குள் இறுகி போயிருக்கிற இந்த பதிவுகள், அதை வந்து நம்முடைய உள்நிலையிலும் வெளிநிலையிலையும் இதை நாம் உடைக்கலை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் புதியதாக எதுவுமே நடக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா மீண்டும் மீண்டும் அதே கர்ம வட்டத்தில் தான் நாம் சுற்றி கொண்டு இருப்போம். அப்போ அந்த கர்ம சேகரிப்பு அப்படிங்கிறது நமக்கு வந்து 3 கோஷங்களில் நிகழுது. சரிங்களா? இந்த கர்ம சேகரிப்பு அப்படிங்கிறது 3 கோஷங்கள் அல்லது 3 உடல்களில் நமக்கு அந்த வந்து நிகழுது. அதாவது பொருள் உடல், மன உடல், சக்தி உடல், இந்த மூன்றையும் தான் இந்த இது வந்து சேகரிக்கப்படுது. நாம் வந்து உடலையும் மனதையும் இல்லாமல் செய்தாலும் கூட நம்முடைய உயிர் சக்தி இருக்கு இல்லையா, அதில் கூட அது வந்து கர்ம பதிவுகளை ஏந்தி கொண்டு தான் அது இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம உடலையும் மனதையும் இல்லாமல் செய்தால் கூட இந்த உடலையும் மனதையும் தாண்டினாலும் உயிர் சக்தியில் இந்த கர்ம பதிவுகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் விஞ்ஞானமய கோஷம் ஆனந்தமய கோஷத்துக்கு நாம் அடியெடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இந்த கர்மாவால் நம்மளை ஒன்றுமே செய்ய முடியாது. சரிங்களா? அப்போ நமக்கு கர்மா இல்லாமல் போயிடும். அப்போது இந்த காரணம் விளைவு அப்படிங்கிற அந்த கர்ம விதி நம்முடைய உடல், மனம், சக்தி ஆகிய நிலைகளில் மட்டும்தான் அது செயல்பட முடியும். சரிங்களா? ஏன்னா மூணுலேயும் தான் அந்த பதிவுகளும் இருக்குது. இந்த 3 நிலையில் மட்டும்தான் அது வந்து செயல்படவும் முடியும். ஆனால் இந்த விஞ்ஞானமய கோஷம் ஆனந்தமய கோஷத்துக்கு நாம் வந்து ரீச் ஆகிட்டோம் அல்லது அந்த ஒரு கோஷத்துக்கு நாம் அடியெடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கர்மாவால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்போ கர்மா அப்படிங்கிறது பல தளங்கள்லையும் இது வந்து செயல்படுது. இப்போ நாம் வந்து ஒரு உடல் நல குறைவாக இருக்குது, அல்லது விபத்து, அல்லது டிமென்ஷியா இப்படிங்கிற அந்த ஒரு ஞாபக இழப்பு, அல்லது மனநல குறைவு, அல்லது மரணமே நமக்கு ஏற்பட்டால் கூட இந்த கர்மாவை நாம் உதறி தள்ளி விட முடியாது. சரிங்களா? ஏன்னா கர்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பல இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பல தளங்கள்லேயும் இது வந்து செயல்படுது. இப்போ நமக்கு ஏதோ உடல்நிலை குறைவு, டிமென்ஷியா அல்லது மனநல குறைவு அல்லது ஒரு மரணம் ஏற்பட்டால் கூட இந்த கர்மாவை உதறி தள்ளி விட முடியாது. இந்த கர்மாவனுடைய பிடியை வந்து நாம தான் தளர்த்தணும். ஏன்னா நமக்கு தான் அங்கே ஹோம்ஒர்க் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்முடைய உடல், மனம், சக்தியை வச்சு நாம் எது செய்தாலும் அது குறிப்பிட்ட ஒரு சுவடை நமக்குள்ளே விட்டு செல்லுது. சரிங்களா? நம்முடைய உடலாலோ மனத்தாலோ நம்முடைய சக்தியை கொண்டோ நாம் எது செய்தாலும் அது கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட சுவடை வந்து அது விட்டு செல்லும், அல்லது ஒரு பதிவை அது ஏற்படுத்தி செல்லுது. அப்போ இந்த சுவடுகள் வந்து ஒன்றாக சேர்ந்து வாசனைகள் அப்படின்னு நம்ம அதை சொல்கிறோம். இந்த சுவடுகள் ஒன்றாக சேர்ந்து வாசனைகள் ஆகின்றன. நம்முடைய வாசனைகளுக்கு நாம் பலியாகாமல் இருப்பதால் பலியாகாமல் இருப்பது தான் நம்மளோட அந்த தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பு. சரிங்களா? இப்போ நம்முடைய வாசனைக்கு நம்ம பலியாகாமல் இருப்பது அப்படின்னா அந்த தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பை பொறுத்தது. நம்ம சாய்ஸ் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, ஃப்ரீடம் நமக்கு இருக்குது. அப்போ அந்த தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது நமக்கு இருக்கு இல்லையா? அப்போ எந்த விழிப்புணர்வோடு நம்ம தேர்வு செஞ்சோம் அப்படின்னா அந்த வாசனைக்கு பலியாகாமல் இருக்கலாம். அப்போ இந்த தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் இருக்குது. இதுக்கு நாம் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். சரிங்களா? இப்போ வந்து பழக்கத்தால் இப்போ கட்டாயமாக நம்ம செயலிலிருந்து முற்றிலும் மாறி எதையும் நம்ம தேர்ந்தெடுத்து செய்யும்படி நாம் ஆகலாம். ஒன்று வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பழக்கத்தால் கட்டாயமாக நம்ம செயல் செஞ்சிட்டு இருப்போம் இல்லையா, அதிலிருந்து கொஞ்சம் மாறணும் நாம். அதாவது பிரேக் the routine அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த பழக்கத்தால் கட்டாயமாக அந்த செயலிருந்து முற்றிலும் நாம் மாறி எதையும் நாம் தேர்ந்தெடுத்து நம்ம செய்யும்படி ஆகலாம். இப்போ நம்முடைய சிந்தனை, உணர்வுகள், நாம் செயல்படும் விதம், இது எல்லாமே கர்மாவின்படி தான் அமையுது. அதனால் நம்முடைய வாழ்க்கைக்கு வரவழைத்து கொள்ளும் அதே தான் நமக்கு என்ன, அதே தான் வரவழைச்சு கொள்ளுது. கர்மாவினுடைய அடிப்படையில் தான் வாழ்க்கைக்கு இது எல்லாத்தையுமே வரவழைத்து கொள்கிறோம். அப்போ நாம் வந்து என்ன அப்படின்னா, வெளிப்படுத்தக்கூடிய அந்த வாசனையை பொறுத்து அந்த குறிப்பிட்ட விதமான அந்த வாழ்க்கை சூழல்களை நாம் ஈர்க்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம வாசனை அப்படின்னா நாம் சேகரித்து வைத்த அந்த ஒரு பதிவுகள். அப்போ எப்படிப்பட்ட ஒரு பதிவுகளை நம்ம வெளியிடுறோமோ அதுக்கு தகுந்தாக்கில் உள்ள ஒரு வாழ்க்கை சூழலை தான் நாம் வந்து அட்ராக்ட் பண்ணுறோம் அல்லது ஈர்க்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு தனி மனிதனுடைய இந்த உயிர் சக்தியும் நம்முடைய வாசனையே தாங்கி இருக்குது. மேலே நம்ம பார்த்தோம், இந்த உடல் மனதை கடந்தால் கூட நம்முடைய உயிர் சக்தியில் இந்த கர்மா அப்படிங்கிறது பதிவாயிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ ஒவ்வொரு தனி மனிதனுடைய உயிர் சக்தியும் நம்ம தன்னுடைய வாசனையை வந்து தாங்கி இருக்குது. அப்போ இந்த பொருள் உடல் என்னவோ இந்த பூமியில் மீண்டும் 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 அந்த வந்து மீண்டும் விழுந்து விடுது இல்லையா? இந்த பொருள் உடல் வந்து என்னவோ பூமியில் மீண்டும் விழுந்து விடுது. இப்போ இறந்தோன்னா பூமியில் விழுந்துடுது. ஆனாலும் நம்ம ஒவ்வொருவரும் விட்டு போன அந்த எண்ணங்கள், அந்த செயல்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய சக்திகள் வந்து அவை வந்து தொடரவே செய்கின்றன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த கர்மா அப்படிங்கிறது நாம் மரணித்தால் கூட அது தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ வாசனைகளை பற்றி நாம் வந்து விழிப்புணர்வுக்கு வரணும். அப்போ இந்த வாசனையிலிருந்து நாம் வந்து வெளியே வர்றதுக்கு அல்லது ஒரு விழிப்புணர்வோடு வரணும்னா ஒரு எளிய ஒரு வழி என்ன அப்படின்னா, நமக்கு வந்து எது பிடிக்குதோ அல்லது எதுக்காக நாம் ஏங்குறோமோ அல்லது எதை நாம் வந்து அதிகமாக நேசிக்கிறோமோ அதிலிருந்து குறிப்பிட்ட காலம் நாம் தள்ளி இருப்பது தான் இந்த இவைகளில் இருந்து நாம் விலகி இருக்கும்போது தள்ளி இருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தணும். இப்போ வந்து நமக்கு வந்து எது பிடிக்குது, அதை எதுக்காக நாம் ஏங்குறோம் அல்லது எதை அதிகமாக நேசிக்கிறோம், அதிலிருந்து கொஞ்சம் நாம் விலகி இருக்கும்போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஒரு வலி நமக்கு இருக்கும். இவைகளிலிருந்து நாம் வந்து கொஞ்சம் விலகி இருக்கும்போது நமக்கு தெரியும் அந்த வலியினுடைய தீவிரம் என்ன ஆகுதுன்னா, இந்த விழிப்பு அந்த வாசனையினுடைய தன்மையும் ஆழத்தையும் நமக்கு வந்து எடுத்து சொல்லும். சரிங்களா? அப்போ இப்போ நாம் வந்து அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளும் அந்த செயலை வந்து நாம் வந்து ஆரம்பிக்கலாம். அதாவது என்ன செய்ய அப்படின்னா, ஒரு விஷயத்தில் நாம் ஈடுபடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் காத்து இருக்கும்போது அந்த கணத்தில் நம்ம வந்து இருந்தோ அல்லது நாம் விழிப்புணர்வுடன் வாழும் அந்த இயல்புக்கு வந்து விடுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு விஷயத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி நாம் கொஞ்ச நேரம் காத்திருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ சாப்பாடு வயிறு பசிக்குன்னு வச்சுக்கோங்க, சாப்பாடு எடுத்து வச்ச உடனே நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணணுங்கிறாங்க. அதை வந்து காத்து இருக்கணும். அப்போ நமக்கு அந்த வாசனை எப்படின்னா ஒரு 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 அடிக்ஷன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உணவு அப்படிங்கிறதே ஒரு அடிக்ஷனாக இருக்கலாம், அல்லது உணவு சம்மந்தப்பட்ட ஒரு கர்மாவாக கூட இருக்கலாம், ஒரு ஏதோ ஒரு பதிவாக கூட இருக்கலாம். அப்போ நாம் கொஞ்சம் வெயிட் பண்ணும்போது அந்த வலி நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த விழிப்புணர்வு நமக்கு அந்த நேரத்தில் நமக்கு வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த வாசனையினுடைய ஆழத்தையும் நமக்கு வந்து நமக்கு தெரிய முடியும். ஐயோ பசிக்குதே, சாப்பிட முடியலையே அப்படின்னு ஒரு ஆவல் நமக்குள்ளே வரும் இல்லையா? அப்போ அந்த வாசனையினுடைய அந்த ஆழத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கணத்தில் இருப்பது நாம் வந்து விழிப்புணர்வுடன் வாழும் இயல்புக்கு நாம் வந்து அதிலிருந்து வந்துடுவோம். அப்போ இது வந்து இந்த கட்டாய தன்மைகளை நமக்கு வலுவிழக்க செய்யுது. சரிங்களா? கண்டிப்பாக இந்த நேரத்தில் நம்ம சாப்பிட்டாகணும், இந்த நேரத்தில் நம்ம விருந்தாட்கள் நம்ம வீட்டுக்கு வந்தாகணும் அப்படிங்கிற அந்த ஒரு கட்டாய தன்மையிலேருந்து கொஞ்சம் நாம் விலகிறோம், அல்லது அந்த கட்டாய தன்மை கொஞ்சம் வலுவிழக்கும் அதனால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அடுத்து அதை வந்து இந்த பிரேக் the routine நம்ம அதை வந்து வச்சுக்கலாம். நம்முடைய பழக்கத்திலேருந்து கொஞ்சம் மாறுதலை ஏற்படுத்துறது, அல்லது எது நமக்கு பிடிக்குமோ அதிலிருந்து கொஞ்சம் அந்த வெயிட் கொஞ்சம் அதுக்காக வெயிட் பண்ணுறது, கொஞ்சம் நம்ம காத்திருக்கிறது, அதுவும் கூட நமக்குள்ள ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த வலியின் அந்த அந்த ஒரு அதாவது இப்போ வந்து ஒரு விருந்தாட்கள் வராங்க நம்ம வீட்டுக்கு அப்படின்னா, ஐயோ எப்போ வருவாங்க எப்போ வருவாங்க அப்படின்னு காத்திருக்காம ஓகே கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் நம்ம அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வெயிட் பண்ணும்போது நமக்கு அந்த ஒரு வலி இருக்கும். ஐயோ இப்போ வந்துடுவாங்கன்னு நினச்சோமே இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அந்த ஒரு வலி இருக்கும் இல்லையா? அந்த வலி வந்து நமக்கு எதை காட்டுதுன்னா, இந்த வாசனையினுடைய ஆழம் எப்படி எவ்வளோ இருக்குது. இப்போ நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, அந்த ரொம்ப நேசிப்போம்ல நம்ம, அவங்கள பற்றி உள்ள ஒரு வாசனை நமக்குள்ளே எவ்வளோ ஆழமாக இருக்குங்கிறதும் தெரியும். அப்படி வெயிட் பண்ணும்போது கொஞ்சம் நம்ம விழிப்புணர்வுக்கும் வருவோம். ஓகே வருவாங்க, நம்ம எதுக்கு அவசரப்படணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோமே அப்படிங்கும்போது நமக்கு ஒரு விழிப்புணர்வு அது வந்து கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அடுத்தது என்ன அப்படின்னா, அந்த விருப்பு வெறுப்போடு நாம் வந்து செயல்களை செய்யும்போது தான் அந்த கர்மா அப்படிங்கிறது உருவாகுது. ஓகேங்களா? அடுத்தது என்னென்னா, சுய லாபத்தோடு நாம் வந்து உந்தப்படும் அந்த நோக்கம் வந்து எப்போவுமே அதிகமான கர்மாவை தான் சேகரிக்கும். சரிங்களா? சுய லாபத்தோடு நம்ம எந்த செயலை செஞ்சாலும் அதுவும் கர்மா தான். விருப்பு வெறுப்போடு செய்யும் போதும் அது கர்மா தான்.
அப்போ ஒரு செயலை செய்வதால் மட்டுமே அது சேரும்னு சொல்ல முடியாது. அந்த செயலை நாம் எப்படி செய்கிறோம், அது எந்த நோக்கத்தோடு செய்யப்படுது அப்படிங்கிறது அந்த கர்மாவை தீர்மானிக்கு. அப்போ ஒரு எதிர்மறையான எண்ணத்தோட ஒரு எதிர்மறையான உணர்ச்சியும் கலந்தது அப்படின்னா கர்மா வந்து இன்னும் ஆழமாகும். சரிங்களா? ஒரு எதிர்மறையான எண்ணத்தோட ஒரு எதிர்மறையான உணர்ச்சியும் அங்கே கலக்கும்போது அது வந்து அந்த கர்மா என்ன ஆகும், ரொம்ப ஆழமாகும். சரிங்களா? அடுத்தது அந்த எதிர்மறையான எண்ணம் ப்ளஸ் எதிர்மறையான உணர்வு ப்ளஸ் வெளிப்புற செயல், இந்த மூணுமே செய்கிறோம். அப்போ என்னாகும், கர்மா இன்னும் ஆழமாகும். சரிங்களா? அடுத்தது எதிர்மறையான எண்ணம், ஏன்னா இது மனதால் செய்யக்கூடிய கர்மா. எதிர்மறையான எண்ணம் ப்ளஸ் எதிர்மறையான உணர்வு ப்ளஸ் மீண்டும் மீண்டும் மனதளவில் செய்யப்படும் செயல். வெளிப்புறத்தில் செயல் செய்யலை, மனதுக்குள்ளே நம்ம செயலை ஒரு பிளான் பண்ணுவோம்ல, இவனை இப்படி போட்டோம் அப்படி போட்டோம், இவனை பாரு நான் வைக்கிறேன் ஆப்பு அப்படின்லாம் மனசுக்குள்ளே நாம் மீண்டும் மீண்டும் மனதளவில் செய்யக்கூடிய அந்த செயல் இது சேரும்போது அந்த கர்மா அதை விட ஆழமானது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த உயிர் சக்தியை பயன்படுத்தி மற்றவங்களுக்கு நாம் தீங்கு செய்வோம் இல்லையா, அதுதான் இருக்கிறதுலே மோசமான கர்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இப்போ மாந்திரீகம், பில்லி சூனியம் இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க இல்லையா, அப்போ தங்களுடைய சக்தியை பயன்படுத்தி மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிப்பது, இது வந்து இருக்கிறதுலேயே மோசமான கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து சரி தவறு அப்படிங்கிறது எதுவும் இல்லை. எந்த ஒரு செயலுக்குமே அந்த காரணத்துக்கும் விளைவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த செயலில் அந்த செய்பவருடைய மனதில் அது குற்ற உணர்வை ஏற்படுத்தலை அப்படின்னாலும் அது வந்து கர்மாவாக சேராது. அதாவது இப்போ வந்து என்னன்னு பாருங்களேன், ஒரு என்ன அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஸ்கர்ட்டு போடுறது இந்த மாதிரி இப்போ வந்து ஒரு ட்ரெஸ்ஸு கோடெல்லாம் வந்து இப்போ நம்மளுடைய இந்தியாவில் வேறு, ஆனால் வெளிநாடுகள்லாம் போகும்போது அங்கே அவங்களுடைய ட்ரெஸ் கோடு வேறு மாதிரி இருக்குது. அப்போ நாம் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடும்போது என்ன நம்ம நாட்டில் இப்படி ஏன் போடுறேன் அப்படிலாம் கேட்பாங்க. ஆனால் இதே நேரத்தில் அந்த நாட்டு மக்களுக்கு அது வந்து ஓகே, அது சரியான செயல், நமக்கு ஏதோ தீய செயல் மாதிரி தெரியும். ஆனால் நம்ம எந்த ஒரு செயல், ஒரு ட்ரெஸ்ஸை போடுறதோ அது ஒரு எந்த ஒரு செயலை செய்யும்போது நம்மளுடைய மனதில் அது குற்ற உணர்வை ஏற்படுத்தலை அப்படின்னா அது கர்மாவாக ஆகாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? எந்த ஒரு செயலாகவும் இருக்கணும். நாம் வந்து நம்மளுடைய இன்டென்ஷன் வந்து நல்ல இன்டென்ஷனாக இருக்கலாம், அல்லது இதில் என்ன தப்பு அப்படின்னு நம்ம நினைக்கலாம், அல்லது ஏன்னா சரி தவறுங்கிறது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. என்னுடைய பார்வையில் சரிங்கிறது இன்னொருத்தங்களுக்கு தவறு அப்படிங்கிற அர்த்தத்தை தான் அது கொடுக்குது. நான் என்ன செயல் செய்கிறேனோ அதுக்கான விளைவுங்கிறது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே உண்டு. அது மட்டும் இங்கே நிச்சயமாக சொல்லப்படுது. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சிலருடைய செயல்கள் அனைத்துமே வந்து அரவணைக்கக்கூடிய சிலருடைய செயல்கள் இருக்குது. சிலருடைய செயல்கள் வந்து அதிக பாரபட்சம் உடையதாக இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க சேர்ந்து தேர்வு செய்யக்கூடிய அந்த ஒரு விதம், அந்த செயல்கள் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் பார்க்கும்போது அவங்க செய்கிற செயல் எல்லாமே நல்ல செயலாக இருக்கும், எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. சிலர் செயலை பார்த்தோன்னா ரொம்ப ஒரு பார்ஷியாலிட்டியாக, ஒரு பாரபட்சத்தோட நமக்கு எரிச்சலை ஊட்டுறதா, தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இதுக்கு என்ன காரணம்னா அவங்க செய்யக்கூடிய அந்த தேர்வு தான் அதுக்கு காரணம். ஏன்னா நமக்கு சாய்ஸ் இருக்குது, நமக்கு சுதந்திரம் இருக்குது. நான் எந்த செயலை செய்யணும், எதை நான் எந்த ஆப்ஷனை நான் எடுக்கணுங்கிறது எனக்கு சுதந்திரம் இருக்குது. அப்போ அந்த அவங்களுடைய தேர்வு தான் அதுக்கு காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நாம் வந்து ஒரு தனித்துவத்தோடு நம்மளை அடையாளப்படுத்தி கொண்டு ஒரு விருப்பு வெறுப்போடு நாம் ஒரு தேர்வை நிர்ணயிக்கோன்னு வைங்க, அப்போ வந்து அது வந்து கண்டிப்பாக கர்மாவாக மாறும். சரிங்களா? விருப்பு வெறுப்போடு நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது வந்து கண்டிப்பாக கர்மாவாக மாறும். அதே மாதிரி ஒரு தனித்துவத்தோடு என்னை அடையாளப்படுத்துவதற்காக நான் ஒரு செயலை செய்கிறேன் அப்படின்னாலும் அது வந்து அது ஒரு விருப்பில் போய் சேர்ந்துடும் இல்லையா? விருப்புங்கிற அர்த்தம் தான். ஸோ அதுவும் கர்மா. இதே நேரத்தில் நான் வந்து என்னுடைய தேர்வை, நான் இப்போ வந்து ஒரு தேர்வை நான் செய்யணும். இப்போ வந்து ஏ அப்படிங்கிற ஒரு வேலைக்கு போகணுமா, பிங்கிற ஒரு வேலைக்கு போகணுமா இப்படிங்கிற அந்த சாய்ஸை நான் எடுக்கும்போது என்னுடைய சுயநலத்துக்காக நான் வந்து முழுவதும் சுயநல நோக்கோடு நான் ஒரு ஆப்ஷனை அங்கே எடுக்கிறேன் அப்படின்னா அது கண்டிப்பாக கர்ம செயலாக தான் இருக்கும். அது அதே நேரத்தில் நாம் வந்து நம்முடைய அனைத்தையுமே அரவணைத்து நாம் வந்து மற்றவங்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற ஒரு பர்பஸோட நாம் ஆப்ஷன் பி அப்படி எடுத்தோம் அப்படின்னா அது கர்மா கிடையாது. அப்போ எல்லாவற்றையுமே அரவணைத்து ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கர்ம சுழற்சியினுடைய முடிவாக அது இருக்கும். ஆனால் சுய லாபம் அப்படிங்கிற நோக்கத்தோடோ அல்லது தனித்துவத்தோடு நம்மளை அடையாளப்படுத்தி கொண்டு நாம் எந்த ஒரு விருப்பு வெறுப்போட ஒரு ஆப்ஷன் நாம் எடுக்கும் போதும் அது வந்து கண்டிப்பாக அந்த ஒரு செயல் விளைவு தத்துவத்தை நமக்கு வந்து காட்டி கொடுக்கும். அப்போ அந்த உலகில் வந்து நன்மைக்காக ஆசைப்படும் போது நமக்கும் நம்முடைய மனதுக்கும் இடையே ஒரு இடைவெளியை நாம் உருவாக்குறோம். அதாவது இந்த உலகினுடைய நன்மைக்காக நம்ம ஆசைப்படுறோம் அல்லது மற்ற பொது நலத்துக்காக நாம் வந்து ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கும் நமது மனதுக்கும் நடுவே ஒரு இடைவெளி உருவாகுது. சரிங்களா? அந்த சூழ்நிலைக்கு அந்த கணத்தில் என்ன தேவையோ அதைத்தான் நாம் அந்த இடத்துல தேர்வு செய்வோம். சரிங்களா? ஆனால் இதே நேரத்தில் ஒரு தனிப்பட்ட ஆசை நமக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே ஒரு குறுகிய எல்லைக்குள்ளே இருந்து நம்ம அந்த தேர்வை செய்யும் போது அது வந்து கர்மாவாக மாறுது. சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே நான் நான் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே அந்த குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே என்னுடைய சுய லாப நோக்கத்தோடு நான் ஒரு ஆப்ஷனை எடுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு கர்மாவாக மாறும். இதே நேரத்தில் உலகினுடைய நன்மைக்காக ஆசைப்படும் போது நாம் எப்பவுமே நம்முடைய மனத்துக்கும் நமக்கும் இடையே ஒரு இடைவெளியை விட்டு தான் நம்ம அந்த முடிவை எடுப்போம் அல்லது அந்த ஆப்ஷன் எடுப்போம். அப்படி எடுக்கும்போது அந்த சூழ்நிலைக்கு அந்த நேரத்தில் என்ன ஒரு தேவை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆப்ஷன் வந்து நம்ம எடுப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ சொந்த லாபம் அப்படிங்கிறது இனி நம்முடைய தேர்வுகளை வந்து அது எப்போவுமே நமக்கு வந்து நம்மளை வந்து கஷ்டப்படுத்தாது. ஓகேங்களா? அப்போ அந்த கர்ம விருத்தியினுடைய முடிவு வந்து நம்ம வந்து அந்த இடத்துல வரலாம். எப்போ நம்ம பொது லாபம் அல்லது பொது நோக்கு அல்லது லோக கல்யாணத்துக்கு வேண்டி நம்ம செயல்களை நம்ம தேர்ந்தெடுக்கும் போது இந்த கர்ம விதியினுடைய முடிவு வந்து அங்கே அடையப்படுது. அப்போ வாழ்க்கை அப்படின்னாலே ஒரு வாழ்க்கைனா ஒரு துன்பமும் இல்லை, ஒரு இன்பமும் இல்லை. சரி, எதுவுமே சரியும் கிடையாது, தவறும் கிடையாது, நல்லவன் கெட்டவன் கிடையாது, எதுவுமே இந்த இருமையே கிடையாது. ஆனால் மனம்தான் இந்த இருமையை தோற்றுவித்து கொண்டே இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த வாழ்க்கை அப்படின்னாலே துன்பமும் இல்லை, இன்பமும் இல்லை. நாம் அதை எதுவாக ஆக்குறோம் அப்படிங்கிறது அங்கே கேள்வி. நாம் அந்த வாழ்க்கையை நாம தான் அதை துன்பமாக ஆக்குறோமா இன்பமாக ஆக்குறோமா, இந்த ஒரு ஆப்ஷன் அப்படிங்கிறது, இந்த ஒரு சாய்ஸும் நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ இந்த மனித குலம் வந்து துன்பத்தை வந்து கடந்து போக முடியும் அப்படின்னு புத்தர் வந்து பார்த்ததால் தான் வாழ்நாள் முழுவதையுமே அவர் மக்களுக்கு தியானத்தை கற்றுக் கொடுக்க ஒரு முயற்சியில் அவர் வந்து செலவழித்தார். ஓகேங்களா? அப்போ இந்த கர்மாவை நம்ம கழிக்க முடியும் அல்லது மனிதன் வந்து துன்பம்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்திலிருந்து அவன் வெளிவர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு அவர் வந்து தெரிஞ்சதுனால தான் இந்த மக்களுக்கு வந்து இந்த ஒரு தியானம் அப்படிங்கிற விஷயத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு முயற்சியில் அவர் வந்து தன்னுடைய நேரத்தை பூரா செலவழித்தார். அப்போ ஆனந்தம் அப்படிங்கிறது நிஜமான சாத்தியம் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருந்துச்சு. சரிங்களா? அப்போ இந்த ஆனந்தம், அப்போ நம்ம எடுக்கக்கூடிய இந்த தேர்வு அது ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ அந்த விழிப்புணர்வோடு இருந்து அந்த தேர்வை நாம் எடுக்கும்போது இந்த ஆனந்தம் அப்படிங்கிறது ஒரு நிஜமான சாத்தியம் இது எல்லாருக்கும் அப்படிங்கிறதும் அவருக்குள்ளே தெரிஞ்சிருந்தது. அதனால் நாம் இந்த வாசனை போக்குகளை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த புத்திசாலித்தனத்துக்கு அந்த வாசனை போக்குகளில் இருந்து புத்திசாலித்தனத்துக்கு நாம் பயணிக்கணும். சரிங்களா? இந்த வாசனைனா நம்ம வந்து விழிப்புணர்வு இல்லாமல் சேகரித்த அந்த பதிவுகள் அல்லது அந்த ஒரு பழக்க வழக்கங்கள், பேட்டர்ன் எப்படின்னாலும் நம்ம வச்சுக்கலாம். அப்போ அதிலிருந்து நாம் புத்திசாலித்தனத்துக்கு நாம் மாறணும் அல்லது பயணிக்கணும். அதே மாதிரி கட்டாயத்திலிருந்து விழிப்புணர்வுக்கு நாம் முன்னேறணும். அப்பந்தான் நம்முடைய வாழ்க்கையை நம்ம வந்து ஆளக்கூடிய எஜமானராக நாம் ஆக முடியும். சரிங்களா? இப்போ வந்து இந்த தயக்கம் அப்படிங்கிறத நமக்குள்ளே இருக்கவே கூடாது. இந்த தயக்கத்தையும் நாம் விடணும். அப்போ வாழ்க்கையை வந்து முழுமையாக நாம் வந்து உணர்ந்து நாம் அனுபவிக்கணும். அப்போந்தான் இந்த வாழ்க்கை நிகழ்வு என்பதே இந்த கர்மாவை கரைக்கும் ஒரு முறையாக அப்போந்தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த வாழ்க்கையை நாம் எப்பவுமே முழுமையாக உணர்ந்து நாம் அனுபவிக்கணும். அப்படி அனுபவிக்கும் போது தான் இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது இந்த கர்மாவை கரைக்கக்கூடிய ஒரு முறையாக அங்கு செயல்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அதான் இதுதான் வந்து கர்மா பற்றி ஒரு சிறிய விளக்கம் வந்து நான் கொடுத்துருக்கேன். இனி அடுத்து உள்ளதை ஒவ்வொரு ஆடியோலையும் நம்ம பார்க்கலாம். Thank you masters.